Kids Mas Knowledge உங்களை வரவேற்கிறது.
இன்று நாம் மயில்களின் உலகத்தை ஆராயப் போகிறோம். நிதானமாக அமர்ந்து இந்த அழகிய பறவையின் அதிசயங்களை ரசிக்கலாம். மயில் – அழகான பறவை. மயில்கள் உலகிலேயே மிகவும் அழகான பறவைகளாக கருதப்படுகின்றன. அவை வசீகரிக்கும் நிறங்களும் நீண்ட, பிரம்மாண்டமான வால்விதைகளும் கொண்டவை. இப்போது இதைப் பற்றி எளிய முறையில் தெரிந்து கொள்ளலாம். மயில் என்றால் என்ன? மயில் என்பது நிறமிகுந்த பெரிய பறவை. அதன் ஒளி வீசும் இறக்கைகள் மற்றும் நீளமான வால் இதன் சிறப்பம்சமாகும். மயில் என்பது ஆண் பறவைக்கு மட்டுமே அழைக்கப்படும் பெயர். பெண் மயிலுக்கு மயிலாட்சி என்று பெயர். இவை சேர்ந்து மயில் குலம் என அழைக்கப்படுகின்றன. மயில்களின் வகைகள். மூன்று முக்கியமான மயில் குலம் உள்ளன. ஒன்று இந்திய மயில், மிக பொதுவானது, நீளமான உடல், பசுமை கலந்த வால். இரண்டு பச்சை மயில், தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படும், அதிகமாக பசுமை மற்றும் தங்க நிறத்திலான இறக்கைகள். மூன்று காங்கோ மயில், ஆப்பிரிக்காவில் காணப்படும் அரிய வகை, நீலம் மற்றும் பழுப்பு நிறங்களில் இருக்கும். மயில்கள் வாழிடம், தோற்றம் மற்றும் வாழிடம். மயில்கள் முதலில் இந்தியா, இலங்கை மற்றும் தென்கிழக்கு ஆசியா பகுதிகளில் இருந்தன. இப்போது உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. மயில்கள் எங்கு வாழ்கின்றன? காடுகளில், ஆறுகளின் அருகே, புல்வெளிகளிலும் கிராமங்களிலும். சிலர் மயில்களை வீட்டுப் பிராணிகளாகவும் வளர்க்கின்றனர். மயில்கள் இரவில் மரங்களின் மீது தூங்குகின்றன. இது புலிகள், சிறுத்தைகள் போன்ற விரோதிகளிலிருந்து தப்பிக்க உதவுகிறது. மயில்களின் இறகு ஏன் இவ்வளவு சிறப்பானவை? ஒரு ஆண் மயிலின் வால் ட்ரெயின் 5 அடி 1.5 மீட்டர் வரை வளரலாம். வால் இறக்கைகள் நீலம், பச்சை மற்றும் தங்க நிறங்களுடன் கண்ணைப் போல் ஒளிவீசும் வடிவத்தில் இருக்கும். மயில்களுக்கு இந்த அழகான இறக்கைகள் ஏன் இருக்கின்றன? மயிலாட்சியை ஈர்ப்பதற்கு ஆண் மயில் தனது வாலை விரித்து நடனமாடி மகளிர்களை கவர்ந்திட முயலும். விரோதிகளை பயமுறுத்துவதற்கு வால் இறக்கைகளின் கண்கள் போல தோன்றும் வடிவம் எதிரிகளை குழப்பும். பெண் மயில்களுக்கு நீளமான வால் இல்லை. அவை பழுப்பு நிறத்தில் இருக்கும். இது கூட்டத்தில் மறைந்து முட்டைகளை பாதுகாக்க உதவுகிறது. மயில்கள் என்ன சாப்பிடும்? உணவு. மயில்கள் ஓம்னிவோர்ஸ், தாவரங்களையும் சிறிய உயிரினங்களையும் உண்ணும். இவை உணவாக உண்பவை விதைகள் மற்றும் தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள், பூச்சிகள், எறும்புகள், வெட்டிலிகள், பூச்சிகள், சிறிய ஊர்வன்கள், பல்லிகள், பாம்புகள். மயில்கள் விவசாயிகளுக்கு உதவுகின்றன. பசுமை பயிர்களை அழிக்கும் பூச்சிகளை சாப்பிடுவதன் மூலம் விவசாயம் பாதுகாக்கின்றன. மயில்களின் ஒலி எப்படி இருக்கிறது? மயில்கள் மிகவும் சத்தமாக கூவக்கூடியவை. மயில்கள் எவ்வளவு விதமான ஒலிகள் விடுகின்றன? கணவன் மனைவி அழைக்க மியாவ் போன்ற ஒலி. ஆபத்து அறிவிப்பதற்காக கீயோவ் என்ற கூச்சல். மகிழ்ச்சியாக இருக்கும்போது மென்மையான குரல். மழை வரும் முன் மயில்கள் கூவுகின்றன. இதனால் சிலர் மயில்கள் வானிலை கணிக்கக்கூடும் என்று நம்புகிறார்கள்.
மயில்களின் வாழ்நாள் சுழற்சி, லைஃப் சைக்கிள். ஒரு பெண் மயில் 3 முதல் 5 முட்டைகள் இடும். 28 நாட்களில் குஞ்சுகள் வெளிவரும். குட்டி மயில்கள் பழுப்பு நிறம் கொண்டவை. இவை பிறந்த சில மணி நேரத்திலேயே நடக்கத் தொடங்கும். வளர்ச்சி. ஆண் மயில்கள் 2 முதல் 3 ஆண்டுகளுக்குப் பிறகு நீளமான வால்களை வளர்க்கும். மயில்கள் 15 முதல் 20 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. உலகில் எத்தனை மயில்கள் உள்ளன? சிறப்பு இந்திய மயில் லட்சக்கணக்கில் உள்ளன. ஆபத்தான நிலை இல்லை. பச்சை மயில் 15,000 குறைவாகவே உள்ளன. விலங்குகள் பாதுகாப்பு தேவை. காங்கோ மயில் 10,000 குறைவாகவே உள்ளது. அரிய வகை. மயில் புராணங்கள் மற்றும் கலாச்சாரம். இந்தியா மயில் தேசிய பறவை மற்றும் அழகின் அதிர்ஷ்டத்தின் குறியீடு. கிரேக்க புராணம் மயில் கன்னிகை தேவதை ஹெராவோடு தொடர்புடையது. சீனா மயில்கள் சாந்தி மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளம். சில மன்னர்கள் மயில்களை அரண்மனைகளில் வளர்த்தனர். மயில்களைப் பற்றிய வினோதமான தகவல்கள். மயில்கள் பறக்க முடியும். தூரம் குறைவாக இருந்தாலும் மரங்களில் ஏற முடியும். மயில்களின் வால், இறக்கைகள் ஆண்டுதோறும் விழும், மீண்டும் புதிதாக வளர்கின்றன. மயில்களுக்கு 360 டிகிரி பார்வை உள்ளது. அவை தங்கள் தலை திருப்பாமல் எல்லாவற்றையும் பார்க்கும். சில மயில்கள் முழுவதும் வெள்ளை நிறமாக பிறக்கின்றன. இது மிகவும் அதிசயமானது. மயில்கள் உலகின் மிக அழகான பறவைகளில் ஒன்றாகும். அதன் வண்ணமயமான இறக்கைகள், மயக்கம் ஏற்படுத்தும் நடனம் மற்றும் கூச்சல்கள், இவை அனைத்தும் அதை ஒரு விசித்திரமான உயிரியாக மாற்றுகின்றன. நீங்கள் மகத்தான மயிலைப் பற்றிய அதிசயமான தகவல்களை அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதன் எழில்மிகு இறக்கைகள், மயக்கம் கொள்ளும் நடனம் மற்றும் தனிப்பட்ட கூச்சல்கள் ஆகியவை இதன் சிறப்பம்சங்கள். இயற்கை அற்புதங்களால் நிறைந்தது மற்றும் மயில் உண்மையில் அதன் அழகின் உச்சமாகும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக், பகிர்வு மற்றும் சந்தாதாரராகுங்கள்.